வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் நாளை ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சேலம் மாநகர மையப்பகுதியில் அமைந்துள்ள கோட்டை பெரிய மாரியம்மன் திருக்கோவிலின் ஆடித் திருவிழா நாளை தொடங்கி வருகின்ற 9ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதன் காரணமாக 4 நாட்களுக்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டு உள்ளது. மதுரை மாநகராட்சியின் கிழக்கு மண்டல அலுவலகத்தில் நாளை பொதுமக்களுக்கான குறைதீர் முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து அணைகள், நீர்நிலைகளை சேர்த்து மொத்தம் 174 TMC நீர் இருப்பு உள்ளதாகவும் இது கடந்த ஆண்டை விட 2 மடங்கு அதிகம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிறப்பு சான்றிதழ் கடந்த 15 ஆண்டுகளாக பெயர் சேர்க்காதவர்கள் வருகின்ற டிசம்பர் மாதத்திற்குள் சேர்த்துக் கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறியதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த 2016ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி மத்திய அரசு வெளியிட்ட தங்க பத்திரங்களுக்கு இறுதி விலையாக யூனிட் ஒன்றிற்கு 6,938 ரூபாய் வழங்கப்படும் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. மேலும் இதன் மூலமாக முதலீட்டாளர்களுக்கு கிராம் ஒன்றிற்கு 3,819 ரூபாய் லாபம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. முதலீட்டை திரும்பப் பெறுவதற்கு இன்று கடைசி நாள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊட்டி பைகாரா படகு இல்ல சாலை 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்டுள்ளதை அடுத்து சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கோவை மாநகராட்சி மேயர் வேட்பாளராக ரங்கநாயகி அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். நெல்லை மாநகராட்சி மேயராக திமுக கவுன்சிலர் ராமகிருஷ்ணன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 51,760 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 91 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தற்காலிக முகாம்களை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. மதுரை மாநகர பகுதியில் தற்காலிக பட்டாசு கடை அமைப்பதற்கான உரிமத்திற்கு வருகின்ற செப்டம்பர் 4ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. திருக்கோவிலூரில் 11ஆம் நூற்றாண்டு ராஜேந்திர சோழன் கால கல்வெட்டுக்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஈசா சார்பில் தமிழகத்தில் வருகின்ற ஆகஸ்ட் 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை 25 வயதிற்குட்பட்ட இளைஞர்களுக்கு இலவசமாக ஈசா யோகா வகுப்புகள் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் 100 தாழ்தள பேருந்துகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக தொடங்கி வைத்துள்ளார். வயநாடு நிலச்சரிவில் ஏற்பட்ட பாதிப்புகள், மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. மதுரையில் உள்ள கோவிலில் பிரதிஷ்டை செய்வதற்காக பழனியிலிருந்து ஒரே கல்லில் ஆன 24 அடி உயர கருப்பணசாமி சிலை லாரி மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஆடிப்பூர திருவிழாவை ஒட்டி நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று அம்மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அரசு பள்ளிகளைப் போல் தனியார் பள்ளிகளின் முன்னேற்றத்திற்கும் தமிழக அரசு துணை நிற்கும் என்று விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் இன்று மாதா திருத்தல பேராலய பெருவிழாவை முன்னிட்டு இன்று அம்மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று கோவை, நீலகிரி, கடலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தேனி மாவட்டத்தில் கால்நடைகளுக்கான இளம்பி தோல் நோய் தடுப்பூசி முகாம் இன்று தொடங்கி வருகின்ற 31ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. கோவா மாநிலத்தில் பழங்குடியினருக்கு தனி சட்டசபை தொகுதிகளை உருவாக்குவது தொடர்பான மத்திய அரசின் புதிய மசோதா இன்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.